கீரைகளின் பயன்கள். கரிசலாங்கண்ணி கீரை பூக்களின் நிறங்களின் அடிப்படையில் மஞ்சள், வெள்ளை, நீலம், சிவப்பு என கரிசலாங்கண்ணி நான்கு வகைப்படும். கரிசாலை எனப்படும் கரிசலாங்கண்ணியின் சமூலத்தை சூரணம் செய்து இளநீர் அல்லது மோரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் இளம் வயதில் வரும் நரை மாறும். கண்களை பாதுகாப்பதில் மிக முக்கியமான மூலிகையாக கரிசாலையை சொல்கிறார்கள். கிராமங்களில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் தங்கள் கண்களில் மையிட்டுக் கொள்ள பயன்படுத்தும் கண்மை இதன் சாற்றிலிருந்துதான் தயாரிக்கப்படுகிறது. கரிசலாங்கண்ணியை அரைத்து சாறு எடுத்து அதனுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி தடவி வந்தால் கூந்தல் கருமை நிறத்துடன் செழித்து வளரும். கரிசலாங்கண்ணியை சமைத்து சாப்பிட்டு வருவதன் மூலம் மஞ்சள் காமாலை உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் குணமாகும். பொன்னாங்கண்ணி கீரை நாட்டு பொன்னாங்கண்ணி, சீமை பொன்னாங்கண்ணி என இரண்டு வகைகள் உள்ளன. இந்த கீரை மேனியை பொன் போல மின்னச் செய்யும் என்பதாலேயே இதற்கு இந்த பெயர் அமைந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கீரையில் இரும்பு சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த கீரையை கருவுற்றிருக்கும் பெண்கள் சாப்பிட்டு வந்தால் உடல் உறுதி பெறும். பிறக்கும் குழந்தையின் தோல் பொன் போன்று இருக்கும். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறது. இதனால் சர்க்கரை நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும். பொன்னாங்கண்ணிக்கு இயல்பாகவே குளிர்ச்சியூட்டும் தன்மை உண்டு என்பதால் உடலின் உள்சூட்டை தணிக்கும். அதீத சூட்டினால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதலை குணப்படுத்த இந்த கீரை பயன்படும். அத்துடன் கண்களுக்கு குளிர்ச்சி தரும். மூக்கிரட்டை கீரை இது கிராமம், நகரம் என்றில்லாமல் நீர்வளம் நிறைந்த பகுதிகளில் படர்ந்து காணப்படும். குறிப்பாக நகரங்களில் பூங்காக்களில் இந்த செடிகளை காணலாம். சிறு செடி வகையை சார்ந்த இந்த கீரையை பெரும்பாலும் பயன்படுத்துவது இல்லை. ஒரு களை செடியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த கீரையை சிலர் கலவை கீரைகளுடன் சேர்த்து சமைப்பார்கள். இரத்த தட்டணுக்களை அதிகப்படுத்தக்கூடியது என்பதால் தாராளமாக உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். சிறுநீரகம் சம்பந்தமான நோய்களுக்கு கசாயமாகவோ உணவாகவோ பயன்படுத்தலாம். அதிகரித்த யூரியா மற்றும் கிரியாட்டினின் அளவை குறைக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. கட்டுக்குள் இல்லாத சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு ஆகியவற்றால் ஏற்படும் சிறுநீரக பாதிப்பையும் தடுக்கும். முடக்கற்றான் கீரை இதனை முடக்கு அறுத்தான் என்றும் கூறுவர். உடலில் தோன்றும் முடக்குகளை நீக்கக்கூடியது. வயதானவர்களை பாதிக்கும் மூட்டு சம்பந்தப்பட்ட உபாதைகளுக்கு நல்ல தீர்வு தரும். மழைக்காலங்களில் காலியிடங்கள், வேலிகள் என எங்கும் படர்ந்திருக்கும் கொடி வகை இது. கிராமங்களில் மிகச் சாதாரணமாக கிடைக்கும் இந்த கீரை பெருநகரங்களில் விலைக்கு விற்கப்படுகிறது. முடக்கற்றானை தோசை மாவுடன் கலந்தோ ரசம் வைக்கும் போது சேர்த்தோ பயன்படுத்தலாம். குழம்பு வகைகளில் இதை சேர்த்தும் சாப்பிடலாம். இதை சாப்பிடுவதால் எலும்புகள் பலம் பெறுவதுடன் மூட்டு வலிகள் நீங்கும். பசலை கீரை சதுப்பு நிலங்களில் வளரும் பசலை கீரை நீர் சத்து நிறைந்தது. இதில் கொடி பசலை, செடி பசலை, தரைப்பசலை போன்ற பல வகைகள் உண்டு. இதை சாப்பிடுவதால் இரும்பு சத்து குறைபாடு அகலும். இது குறைந்த கலோரி உள்ள கீரை என்பதால் அனைத்து வயதினரும் இதை தாராளமாக சாப்பிடலாம். வைட்டமின் சத்துகள் அதிகமாக காணப்படுகிறது. இதனை பருப்பு சேர்த்து சமையல் செய்து உண்ண நீர் எரிச்சல், வாந்தி தீரும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் சீராகும். இதன் மூலம் ஆண்மை குறைபாடுகள் நீங்கும்.
வல்லாரை கீரை இது நீரோட்டம் நிறைந்த பகுதிகளின் அருகே படர்ந்து வளரும். இதற்கு யோசனவல்லி என்ற பெயரும் உண்டு. இது நரம்புகளை வலுவாக்கி ஞாபக சக்தியை பெருக்கும். இதனை பருப்புகளுடன் சேர்த்து சமைத்து கொடுக்கலாம். சித்த மருத்துவத்தில் வல்லாரை நெய் முக்கியமானதாக உள்ளது. இதனை பாலில் கலந்து கொடுக்க குழந்தைகளுக்கு ஏற்படும் கணைச்சூடு, மாந்தம் ஆகியவற்றுக்கு தீர்வு கிடைக்கும். வல்லாரை சாப்பிடுவதால் உடலுக்கு வன்மை அதிகரித்து நோய் அணுகாமல் காக்கும். இன்றைய சூழலில் பலரும் உடல் நலத்துடன் வாழவும் உறுதியான உடல் வாகு பெறவும் இணை உணவுகள் என்று விற்கப்படும் மருந்துகளை வாங்கி சாப்பிடுகிறார்கள். அதை தவிர்த்துவிட்டு இயற்கையாக விளையும் கீரைகளை உணவில் அதிகம் சேர்த்து கொண்டால் அதற்கு இணையான வேறு இணை உணவுகள் எதுவும் தேவையில்லை.